வயநாட்டுல ஏற்பட்டிருக்க பேரழிவு எந்த விதத்திலையும் ஈடு செய்ய முடியாத ஒண்ணு. சமீபத்திய சம்பவங்கள்ல கேரளாவுக்கு இது இரண்டாவது பெரிய அடின்னு சொல்லலாம். கடந்த 2018ல ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கோட சுவடு கூட முழுசா அழிஞ்சுதான்னு தெரியல. ஆனா அன்னைக்கு கேரள அரசோ தமிழ்நாடு மேலதான் குற்றம் சாட்டுனாங்க. அப்ப இதை கேட்ட தேனி மாவட்டத்தை சேர்ந்த தமிழர் ஒருவர் தன்னோட ஆதங்கத்தை எல்லாம் கொட்டி கேரள அரசுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதை இங்க நினைவுபடுத்த விரும்புறேன். அதுல என்ன சொல்லி இருந்தாருன்னா, அத்தனை அழிவுகளை எதிர்கொண்டதுக்கு அப்புறமும் உங்களுக்கு அந்த சின்னஞ்சிறு முல்லை பெரியார் அணைதான் உறுத்துதுன்னா உங்க மீது இரக்கப்படுறதே தவறுதான்னு நினைக்க தோணுது. 2 லட்சம் கன அடி நீரை வெளியேத்தி ஆலுவாவையும் எர்ணாகுளம் கொச்சியையும் வெள்ளக்காடாக்கிய இடுக்கி அணை மேல உங்களுக்கு வராத கோபம் வெறும் 20,000 கன அடி நீரை வெளியேற்றிய முல்லை பெரியார் அணை மேல வருதுன்னா உங்க மேல நாங்க எப்படி இரக்கம் கொள்ள முடியும்? பம்பன் ஆற்றையும் அச்சன் கோவில் ஆற்றையும் இணைச்சு தமிழ்நாடோட வைப்பாரோட இணைப்போன்னு நாங்க ஒரு நூற்றாண்டா கத்திக்கிட்டு இருக்கோம். அது உங்க செவிகள்ல ஏறி இருந்தா பம்பை இன்னைக்கு வெள்ளக்காடா மாறி இருக்காது. மொத்த தண்ணியையும் வைப்பாற்றுல ஓட விட்டு இருந்தா காய்ந்து கிடக்கிற எங்க விருதுநகர் மாவட்டம் என்னைக்கோ கரையேறி இருக்கும். செண்பகவல்லி அம்மன் கோவில் அணைக்கட்ட உடைச்செறிஞ்ச உங்களையே திரும்ப கட்டி கொடுங்கன்னு கதறினோம். அதை கட்டுறதுக்காக 1967ஆம் ஆண்டு நாங்க கொடுத்த நிதி 5 லட்சம். அதை கட்டி முடிச்சு எங்களுக்கான தண்ணிய விகித அடிப்படையில கொடுத்திருந்தா கூட இன்னைக்கு சபரகிரி அணையும் பிளிஞ்சிங் அணையும் இத்தனை வேகமா நிரம்பி இருக்காது. நாங்க எங்க பொறியாளர் மூலியமா கொடுத்த 5 லட்சத்தை 20 வருஷம் கழிச்சு எங்களுக்கே திரும்ப அனுப்புனீங்க. நெடுங்கண்டம் அருகே இன்னைக்கு பெருக்கெடுத்து ஓடுற கல்லாறு தண்ணிய மதுரை மக்கள் குடிக்கிறதுக்காக தாங்கன்னு எம்ஜிஆரும் மதுரை மேயர் பட்டுராஜனும் அன்னைக்கு உங்களை தேடி வந்து கேட்டாங்க. ஆனா அன்னைக்கு முதல்வரா இருந்த அச்சுத மேனனுக்கோ கருணாகரனுக்கோ கேட்டிருந்தா இன்னைக்கு கல்லாற்றுல பெருக்கெடுத்து ஓடுற பெருமளவு நீரை மதுரமன் உள்வாங்கி இருக்கும். இன்னைக்கு மூணாரையே மூழ்கடிச்சு ஓடுற குட்டியாரையும் கன்னியாரையும் நல்ல தண்ணியாரையும் மூணாறு நகரிலிருந்து பெரியபாறை, நயமக்காடு, தலையாறு, லக்கம், சட்ட மூணாறு, பள்ளக்காடு வழியா மலையூர் கொண்டு வந்து அங்க இருந்து கிளமேலாக நீண்டு கிடக்கிற பள்ளத்தாக்குல ஓட செஞ்சு அமராவதியோட இணைச்சிருக்க 1000 வாய்ப்பு கிடைச்சும் அதை நிராகரிச்சிங்க. அதுக்கு மாறா வம்படியா இந்த 3 ஆத்தையும் மின்சாரத்தை தவிர வேற எதுக்கும் பயனில்லாத ஆனையிறங்கல் அணையோடு நீங்க சேர்த்து விட்ட அழிச்சாட்டியத்தால இன்னைக்கு மூணாறு நிரம்பி வழியுது. நீலகிரிய 1956ல நீங்க நேருவிடம் எழுதி கேட்டு அது கிடைக்காம போனதால இன்னைக்கு மாயாற்று நீரை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பரம்பிக்குளம் ஆழியாற்று பிரச்சனை, நெய்யாற்றுக்கரை இடது வாய்க்கால் பிரச்சனை, அட்டப்பாடி முக்காலியில் பவானியை முன்வச்ச பிரச்சனை, பில்லூர் அணையில் பிரச்சனைன்னு இப்படி உங்க நீர் துரோகத்தை அடுக்கிட்டே போகலாம். தமிழர்கள் ஆதி காலத்துல வகுத்து தந்த நீர் மேலாண்மை தத்துவத்தை மலையாள சகோதரர்கள் இனியாவது உணர வேண்டும். இதுதாங்க அந்த கடிதம். இவ்வளவு எடுத்து சொல்லியும் இன்னைக்கு வரைக்கும் இதுல ஒரு பிரச்சனை கூட சரியான மாதிரி தெரியல.
இப்ப இருக்க நிலையில இது எதுக்குன்னு கேட்டா, நம்ம கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி எதையும் யோசிக்காம எல்லாம் முடிஞ்ச அப்புறம் இதெல்லாம் பண்ணியிருந்தா இதை தடுத்திருக்கலான்னு அப்புறம் சஜஷன் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இப்ப இந்த வயநாடு இன்சிடென்ட் கூட முழுசா இயற்கை பேரழிவுதான்னு சொல்லிட முடியாது. எத்தனையோ வல்லுநர்களோட ஆலோசனையை பொருட்படுத்தாம வந்தா பாத்துக்கலாங்கிற அலட்சியம் இன்னைக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. இப்ப வந்துருச்சே, எதை பாத்தீங்க? இத்தனை மக்களோட வாழ்க்கை அழியறதையா? மன்னராட்சியை ஒழிச்சு மக்களாட்சி கொண்டு வந்ததே மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து நிறைவேற்றத்தானே தவிர அதிகாரத்துல இருக்கிறவங்களோட ஈகோக்கு மக்கள் பலியாகிறதுக்கு இல்ல. ஏற்கனவே 1க்கு 2 அடி கேரளா மக்கள் மேல விழுந்தாச்சு. இனியாவது இந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு இதுக்கு மேலையும் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மீட்பு குழுக்கு ஆள் தேடாம பிரச்சனை வராம இருக்க என்ன வழிங்கிறத கேரள அரசு யோசிச்சா இன்னைக்கு தான் இடம், வீடு, குடும்பம், வாழ்வாதாரம்னு எல்லாத்தையும் இழந்துட்டு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கவர்மெண்ட் கையை எதிர்பார்த்து முகாம்ல காத்துக்கிட்டு இருக்க மக்களோட இந்த துயர நிலைமை வேற யாருக்கும் வராம இருக்கும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. பலரும் இதை எடுத்து பேச ஆரம்பிச்சாதான் இனியாவது இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நன்றி.